Hello AB family. சின்ன வயசில் வந்து எங்கள் ஏரியாவில் நல்ல தண்ணி வரும். டெவில்ஸ் கிச்சனில் கூட சொல்லியிருப்பேன் ஒரு ஷோவில், ஒரு எபிசோடில். இந்த மாதிரி எங்கள் வீட்டு சைடெலாம் நல்ல தண்ணி வருது, விடிய காலையில் ஒரு 4 மணி 4:30க்கெலாம் வரும்னு சொல்லிட்டு எழுப்பி விட்ருவாங்க. போய் தண்ணி குடத்தை வச்சுட்டு வர தான் செய்வோம். அதுக்கே நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். ஒரு மாதிரி கண்ணுலாம் எரிய எரிய எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். அந்த மாதிரியே இதுக்கப்புறம் நம்ம வந்து தூங்க முடியாது நம்ம லைஃப்பில். ஆமாம், ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட்டுங்கிறாங்க, அப்புறம் அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குது டெய்லியுமே. அதனால் நீங்கள் முழிச்சே இருங்க பிரபாகர், நீங்கள் எதுக்கு தூங்குறீங்க? நம்மளுமே வந்து இதுக்கப்புறம் வேக்கப்பாக இருக்கணும். ஏன்னா போன தடவை நம்ம வீடியோவில் முன்னாடியே ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ப்ரெக்னன்சி ரிவீலிங் வீடியோ எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரில, எவ்வளோ பேர் பார்க்கலன்னு தெரில. அவங்களுக்கு கீழே வந்து நாங்கள் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துட்டு வாங்க. கணவன்மார்கள் மெயினாக வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தே ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரைமிஸ்டரில் வந்து நாங்கள் போன தடவை போடலை, ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சிக்கு அர்ஜுன் வந்தப்போ போடலை. இந்த தடவை நம்ம அடுத்த குட்டி குண்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், என்னென்னலாம் நம்ம காலையில் தியாகங்கள் பண்ணுறோம், தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு கணவன்மார்கள் எந்திரிச்சு உட்காந்துருக்குறாங்க, அதே மாதிரியே அவங்களும் உட்காந்துருக்குறாங்க. இருங்க பார்ப்போம்.
டேய்,
காலையிலேயே எந்திரிச்சு
அதாவது இவங்க வந்து ஷூட்டிங் போகும்போதெல்லாம் வந்து காலையில் 6 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. இவங்க வந்து ஸ்பாட்டில் 7 மணிக்கு இருக்கணுன்றதுக்காக வீட்டிலேருந்து 6 மணிக்கு கிளம்புவாங்க. ஆனால் இவங்க எந்திரிக்கிறது என்னமோ ஒரு 5:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. அந்த 5:30 மணிலேருந்து ஹேர் ட்ரையர் போடுற சத்தம், குளிக்கிற சத்தம், கிளம்பும் போது அந்த டம்மு டம்முன்னு அந்த இந்த சத்தத்துலேயே நம்மளால தூங்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 ப்ராஜெக்ட் தொடர்ந்து 3 ப்ராஜெக்ட் எப்படியும் ஒரு வருஷம் போயிருக்குமா?
ஹலோ ஹலோ விடுங்க
ஒரு வருஷமா நாங்க தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கோம்.
எப்பா, நான் உன்னைய சொல்லலப்பா, ஃபஸ்ட்டு ட்ரைமிஸ்டரில் இப்படிலாம் இருக்கும், நீங்கள் எல்லோரும் வேக்கப் ஆயிக்கோங்கன்னு சொல்லி அதுக்கு தான் சொன்னேன்.
அது வந்து இவங்க இல்ல என்னமோ பெரிய தியாகிகள் மாதிரி வந்து இவங்க வந்து பேசுவாங்க.
ஆண்கள் கணவர்கள் பாருங்கள், கல்யாணமான ஆம்பளைங்க எல்லாருமே தியாகிகள் தானப்பா.
இப்படியெல்லாம் பாருங்க மக்களே, மக்களே ரத்தம் எடுத்தாங்க மக்களே.
ஆமாப்பா.
நான்
ரத்தம் எடுத்தான் அந்த பையன் வந்து வீட்டுக்கே வந்து ரத்தம் எடுத்தாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்ன டேட்டு, அதாவது எத்தனை மாதம்?
இப்போ வந்து நமக்கு இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்கேன் முடிச்சுட்டு வந்திருக்கோம். முந்தா நாள் போகணும் ஸ்கேனுக்கு. 8 வீக்ஸ் 2 டே, 2 நாள் ஆகுது.
ஸ்கேன் முடிச்சு 2 நாள் ஆகுது இல்லையா?
8 வீக்ஸ் 2 டேஸ் இல்லை 3 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு ஆக்சுவலாக ஸ்கேன் அப்போவே அதை எடுக்க சொன்னாங்க இந்த டெஸ்ட்டு. தைராய்டு, சிபிசி, அதுக்கப்புறம் அப்புறம் வேற என்னமோ சொன்னாங்களே, என்னென்னமோ ஒரு 4 டெஸ்ட்டு மக்களே, 4-5 test.
Urine test
Urine routine, urine culture அப்படின்னு சொல்லிட்டு 5 டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அந்த 5க்குமா வந்து ஒரே நேரத்தில் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 4 டெஸ்ட், 4 ரத்தம் எடுப்பாங்க, 4 டப்பாவில் எடுப்பாங்க. அவா செம வலி, எனக்கு ஊசினாலே பயமா.
நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணி வர சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம், ஆன்லைன்.
அதை பக்கத்தில் இருக்க ஸ்கேன் சென்டர்லேருந்தே வர வச்சிட்டோம்.
ஆமாம், வீட்டுக்கு ஹோம் செக்கப்புக்கு வருவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நீங்களுமே ஒருவேளை உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
எந்த லேபாக இருந்தாலும் சரி, எந்த இதில் நீங்கள் பார்த்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணி இது ஹோம் சாம்பிள் கலெக்ட் பண்ணுறதுக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்களே அரேஞ்ச் பண்ணி அனுப்புவாங்க ஆட்கள். அவங்களோட லேப்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு போயிட்டு இந்த எல்டர்லி பீப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து வயசானவங்களாம் வந்து காலங்காத்தால லேபுக்கு வர முடியாது.
ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு முடியாது. ஏன்னா
அதே மாதிரி இந்த ஒரு நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்து காலையில் எந்திரிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு வேளை வீட்டில் யாரும் ஆள் இல்லை, எல்லாரும் ஆஃபீஸ் போகிறவங்க அப்படின்னா வீட்லேயே வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லாருமே வந்து இதை ஒரு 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 இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க. நீங்களும் இதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டு ஹோம் சாம்பிள் கலெக்ஷனுக்கே வந்து நீங்கள் வந்து ரெக்வெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ அவங்க காலையிலே வந்துடுவாங்க. வந்துட்டு வீட்லேயே வந்து பிளட் எடுத்துகிட்டு வீட்லேயே யூரின் சாம்பிள் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. நமக்கு வந்து ரிசல்ட்டே எப்பவும் போல் ஆன்லைன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து நேற்று நைட்டு புக் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்தாங்க, வந்துட்டு பிளட் எடுத்துட்டாங்க. பிளட்டு எடுத்துட்டு என்ன பண்ணிட்டோம், இப்போ 4 டப்பா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பிளட் வரதா செய்யும்.
அவர் பாட்டுக்கு ஏதோ பெட்ரோல் பங்க்கில் லிட்டர் கணக்கில் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு.
அடிச்சுட்டு பூச்சி
இது என்ன பெட்ரோல் பங்கா?
நம்ம அத்தனை டெஸ்ட் கொடுத்துருக்கோம்ல, அவ்வளோ எடுக்க தான் செய்வாங்க. நான் ப்ரிப்பேர்டாக தான் இருந்தேன், நானே பயப்படலன்னு வச்சுக்கோங்களேன். என்னாச்சு, அவரு எனக்கு வந்து ஒரு இன்னொரு பக்கம் பயம், இவனுக்கு வந்து இந்த பிளட் எடுக்கும் போது இவனை கூட கூப்பிட்டு போனாலே இவன் அவ்வளோதான், என்னங்க இவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து வம்பு பண்ணுவான், எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதெல்லாம் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப துடியா இருப்பாங்க. அதனால இவன் நான் என்ன பண்ணேன், போயிட்டு நீ ஜூஸ் போடுன்னு சொல்லிட்டு அங்கிட்ட அனுப்பிச்சு விட்டுட்டேன்.
ஏன்பா நான் சும்மா கேட்டேங்க அவர்கிட்ட.
கரெக்டாக ரத்தம் எடுக்கும் போது வருவானா, வந்துட்டு என்னங்க 4 டப்பா எடுக்கிறீங்க சார், 4-5 டெஸ்ட் இருக்கு சார். அதனால அதுக்குன்னு 4 அங்கே எடுப்பீங்க, இது சாப்பிட்டோன்னா இது பிளட்டு எடுத்தோன்னா அத்திப்பழம் ஜூஸ் குடிக்கலாமான்ட்டு அவர்கிட்ட கேட்கலாம். அத்திப்பழம் ஜூஸ் குடிக்கலாம் சார். அவன் போயிட்டான் இது எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம்
அத்திப்பழம் ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு தான் கேட்டேன். ஆமா, இல்லைப்பா அவர் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கா அப்படி.
நம்ம அத்தனை டெஸ்ட் கொடுத்துருக்கோம்ல,
உனக்கு தெரியாது, ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி பிளட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இதில் கொடுத்துருவாங்க, எதுலையாச்சும் அவங்களே வச்சுருப்பாங்க.
இது பிளட் பேங்க்ல கொடுத்துருவாங்களா
அந்த மாதிரி ஸ்கேன் சென்டர்லாம் வச்சு கொடுத்துருவாங்க போல இருக்கு.
என்ன அதை வச்சு என்ன பண்ணுவாங்க,
அப்புறம் எதுக்குப்பா அவ்வளோ எடுக்கிறியான் அவன்? கொஞ்சமாக எடுக்கணும்.
எப்படிதான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சிட்டாங்க சரிங்களா. 4 டப்பா எடுப்பாங்க. ஸோ 4 டப்பா எடுத்துட்டு அந்த பிளட் வந்து உள்ள கிளாட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது என்னன்னா அந்த உள்ள கொஞ்சம் இந்த பிளட் அரெஸ்ட் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு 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 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் அது நம்ம வந்து அந்த காட்டன் வச்சு வச்சிருக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு நிமிஷம் தான் வச்சிருந்தோம். அதுக்குள்ளேயே அவர் வந்து பிளட் கிளாட் ஆயிருக்கும்னு நினச்சி இந்த டேப் இருக்குல்ல இதை ஓட்டிட்டார். ஓட்டிட்டு யூரின் சாம்பிள் எடுக்கிறதுக்காக எந்திரிச்சு போன பாருங்க, ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கையில இருந்து இங்கிருந்து இங்க வரைக்கும் வந்துருச்சு ரத்தம்.
அவ்வளோதான், ரட்சகன்ல நரம்பு வர மாதிரி எனக்கு வெளியே வந்துருச்சு.
ஆமா,
அந்த ஆள் பதறிட்டாப்புல.
எனக்கு கூட பயம் எனக்கே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே இது அதனாலதான் ரொம்ப நேரம் நம்ம உட்காரல, அதனால தான் சொல்லிட்டு நானே ப்ரோ இது வந்துருச்சு ப்ரோ, ரத்தம் வந்துருச்சு ப்ரோன்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா உட்கார வச்சு அந்த இது காட்டன் வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது ஒட்டினாரு. அப்புறம் போயிட்டேன். நான் யோசனையே போனேன், ஐயோ இது என்ன பண்ண போதுன்னு தெரியல இந்த குண்டு பையன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றுமே கேட்கல. இவ உள்ளே போனதுக்கப்புறம் நான் கேட்டேன், பிரதர் என்ன ரத்தம் வருது கையில் அப்படின்னேன். ஆமாம், அது கரெக்டாக இதாக இருக்காது. இதாக இருக்காதுன்னா எதுக்கு வந்து கையை முடக்க சொல்கிறீங்க அப்படின்னேன். இல்லை இல்லை சார், அது நார்மலாக வர்றது தான். சரி, என்ன அவ்வளோ ரத்தம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை அப்படின்னு. இல்லை இல்லை, அது டெஸ்ட்டுக்கு எடுக்கிறது தான் அப்படின்னாரு. அப்படியா, சரி ஓகே, அத்தி கொடுக்கலாம்ல அப்படின்னேன். ஆ கொடுக்கலாம் அப்படின்னா. இது நீங்கள் ஜிபேவா ஃபோன்பேவா அப்படின்னாரு. எதுக்கு அப்படின்னேன். இல்லை அமௌண்ட்டு முடிஞ்சு. அப்படியா, சரி ஃபோன்பே பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னா.
அந்த பிளட் எடுக்கிறவங்கள மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, அந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி, அவங்கள மட்டும் ஒரு பெரிய ஒரு குரோதமாவே பாப்பா இவன்.
சரி. இல்லை இல்லை, அவர்
ஏன்டா இவ்வளவு ரத்தம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே தான். அப்புறமா நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்புறமா அதான் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் சரி சார் நான் வரேன் சார்னாரு. ஓகே ஓகே சார் பாய் சார்ன்ட்டேன் நான். அது நமக்கு ஒரு மாதிரி ஆயிருங்க. அந்த பிளட்டை பார்த்தாலே சின்ன வயசுலேருந்தே நமக்கு ஒரு மாதிரி ஆகாது. அது அது வேற மாதிரி பார்த்தா கூட ஒன்றும் நம்மளை வாண்டடாக குத்தி எடுக்கிற அந்த இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நம்மளால் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க முடியாது. என்ன
டாலரேட் பண்ணிக்க முடியாது.
டாலரேட்டா எல்லாம் ஒன்று தான், சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க முடியாது.
ஆமா,
கரெக்டு தான்ப்பா.
தியாகமா பண்ற.
ஆமாம், ரத்தத்தை தியாகம் தானே பண்ணுற.
ஓ
ஆமாம், சரி குடு, என்ன சும்மா.
நல்லா தூக்கல்
ஏங்க அதோட உட்காந்து இப்போ அத்திப்பழ ஜூஸை நல்லா மடக்கு மடக்கு முடிச்சுப்புட்டு நல்லா தெம்பா என்னைய கலாய்ச்சிட்டு இருக்கிறா பாருங்க.
நல்லா இருந்துச்சுப்பா அத்திப்பழம் ஜூஸ். ஐயோ இவன் அதான் சொல்றேன்ல, இதுக்கப்புறம் இவனை வந்து பிளட் டெஸ்ட்டுக்கு போன ப்ரெக்னன்சிலேயே நான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தப்பவே இவனை பார்த்துட்டேன். அதனால தான் செகண்டுக்கு வந்து இவனை கூட்டு போகக்கூடாதுன்னு நினச்சி நாங்கள் டேரெக்டாக தான் போனோம். செகண்ட் ட்ரைமஸ்டர்ல அந்த இது எடுக்கும்போது வந்து கூட்டு போனோம். கூட்டு போயிட்டு அங்கே போனா அங்கே நர்ஸு எடுக்கிறது என்னப்பா இவ்வளோ எடுக்கிறாங்க, ஐயோ நீ சும்மா வாப்பா.
அங்கே போனால் ஓவராக பண்ணுவாங்க தெரியும்ல. ஒரு சில ஸ்கேன் சென்டர்லலாங்க, கொஞ்சம் லீடிங் ஸ்கேன் சென்டர்லேயே சொல்கிறேன், என்னமோ அவங்க வந்து நமக்கு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்க போகிற மாதிரியும், என்னமோ அவங்க அவங்க வந்து அவங்க கூட பிறந்த தங்கச்சி தான் அங்கே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி, அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, கூட பிறந்த தங்கச்சி வந்திருக்கிற மாதிரி ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு, ஏ மடக்கே, ஏ இது பண்ணு அது பண்ணு இப்படிலாம் வந்து வெளியே நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நிறையா பார்த்துருக்குறேன், கேள்விப்பட்டது கூட இல்லை, பார்த்துருக்குறேன்.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
அது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால தான் வீட்டுக்கு வர வைக்கிறது. சரி வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இது சும்மாங்க, இது ஜாலியாக எங்களுக்குள்ளே பேசிக்கிறது தான்.
ம்.
ஆனால் அவர் அங்கேருந்து வந்து நமக்காண்டி எடுத்து கொடுத்துட்டு போகிறாரு, அது ஒரு பக்கம் இருக்கும்.
ஆ.
நம்ம நேரில் போகிறது வந்து மோஸ்ட்லி தவிர்த்துருவோம் நாங்கள் எப்பயுமே.
<laughs> ஆமா.
அது நிறைய அனுபவப்பட்டோம். முன்னாடிலாம் அதை பற்றின நாலேஜ் இல்லாமல் நேரில் போய் உட்காந்துட்டு மாசமாக இருக்கும்போது, மாசமாக இருக்கும்போதெல்லாம்
வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்றது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது
உட்கார முடியாது. நான் உட்காந்துருவேன், இவளால் உட்கார முடியாது.
ரொம்ப நேரம் உட்கார எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும்.
அது மாதிரி தானே எல்லாருக்குமே மாசமாக இருக்கவங்களுக்கு.
அவங்க வந்து கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொடுப்பாங்க. அது நம்ம வந்து குறையும் சொல்ல முடியாது, வயசானவங்களாலையும் முடியாது.
அது ஓகே தான்.
அதனால வந்து ஓகே, நம்ம எதுக்கு போய் உட்காந்து வெயிட் பண்ணி இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து இதுவாகிறது.
ம். நீங்கள் உங்கள் நியர்பையில் இருக்கிற எந்த ஸ்கேன் சென்டராக இருந்தாலும் ஆன்லைனில் இல்லை நீங்கள் ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பிளட் சாம்பிளாக இருக்கட்டும் எல்லாமே கலெக்ட் பண்ணிப்பாங்க.
ஆமா, இன்னொன்னு
சரி ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து நாங்கள் பிளட் எடுத்துட்டோம்.
ஓகே மக்கள்,
பிளட் எடுத்ததுக்கு அதிகமாகவே அத்திப்பழ ஜூஸ் குடிச்சிட்டோம். அதோட விட போகிறதில்ல ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று போட்டு
ஏ போதும், போய் தூங்கலாம் வா.
தூங்கலாமா?
ஆமா, மணி 9 தான் ஆகுது, இவ்வளோ சீக்கிரம்.
கடவுளாக பார்த்து இன்றைக்கி 8 மணிக்கெலாம் எழுப்பி விட்ருக்கா. வாப்பா தம்பி, இன்னைக்கு வந்து இல்லை இல்லை சும்மா அப்படியே ஒரு வாக்கிங்கை போட்டு வருவோம் வா.
நோ நோடா, ஏய் வாக்கிங்லாம் போக கூடாது, வலிக்கும் பாப்பாக்கு.
போகக்கூடாதா பாப்பாக்கு? இதுக்கப்புறம் பாப்பா பேரை வச்சுட்டு ஆட போகிறாங்க.
எஸ், கொஞ்சம் கால் மட்டும் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறியா?
சரிங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ஓகே மக்களே, ஆமா ஆமா மக்களே, குட் நைட்.
Good night. போடே ஆடு ஆடு போடே. சுச்சு என்னாச்சுப்பா?
அர்ஜுன் எனக்கு அடிச்சிட்டான்.
அடிச்சிட்டியா அர்ஜுன் அம்மாவை? அம்மாவை அடிச்சியா? அம்மா அழுகுறாங்க பாரு, போ சமாதானப்படுத்து போ. அர்ஜுனால மட்டும்தான் முடியும். அர்ஜுன் வந்து ஆ
காது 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 வச்சு கொடுத்தாங்க.
காரு வச்சுக்கோவா.
அம்மா அது அண்ணா
எனக்கு இந்த கார் வேணாம், எனக்கு வேற கார் வேணும்.
அம்மா அழுகுறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு பிள்ளைய பார்த்துருக்கோம்.
அண்ணாம்மா
ஓ தேடிக்கிட்டு இருக்கிறாரு. ஏண்டா அம்மா என்ன சின்ன பிள்ளையாடா பொம்மையை கொடுத்து சிரிக்க வைக்கிற?
இன்னும் கொஞ்ச நாள் தானே நான் சரியாம கட்டி பிடிக்கவே மாட்டேங்கிற, தடவி கொடுக்கவே மாட்டேங்கிற.
டிக்கெட்டு.
சிரிக்க வச்சுட்டியா?
ம்
வெரி குட். நான் சிரிச்சிட்டேன், சமாதானம் ஆயிட்டேன்.
ம் Thank you.
Thank you.
என்னென்ன பண்ணுறாங்க பாருங்களேன். இதுவே இப்போ நம்ம உட்காந்து நான் இப்போ அழுகிறேன், என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்களேன். அர்ஜுன் அடிச்சுட்டான்.
அர்ஜுன், அப்பா அழுகுறாரு அர்ஜுன். நீ தான் அடிச்சிட்டியான், என்னன்னு கேளு.
அர்ஜுன் அடிச்சிட்டானே.
போ அர்ஜுன், அப்பா என்னன்னு கேளு அர்ஜுன். அப்பா அழுதுட்டு இருக்காரு அர்ஜுன்.
அர்ஜுன்
சரி பாத்தா. சரி பாத்தா.
அர்ஜுன் அர்ஜுன் அப்பா
சொல்லுப்பா. ஆ, ஒரே நிமிஷம் இரேன், இந்த வரேன், ஒரே நிமிஷம் இரு. ஒரு வீடியோ ஒன்று போய்கிட்டு இருக்குது, நான் முடிச்சுட்டு அவள்கிட்ட கால் பண்ண சொல்லவா? ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம். ஆ ஆ ஆ ஓகேப்பா.
அர்ஜுன்
சமாதானப்படுத்து அர்ஜுன்.
அம்மா அடிச்சுட்டானே. அடிக்கிறான், மறுபடியும் அடிக்கிறான். ஹேர் ஸ்டைல கலைக்கிறான்.
ஏன் அர்ஜுன் அடிக்கிற அப்பாவை?
அம்மா தெரியல கொஞ்சம்.
தடவி கொடுக்குறியா? அவன் தடவி கொடுக்குறான், அது உனக்கு அடிக்கிற மாதிரி தெரியுது.
அப்பா கட்டுக்குவா.
கிட்ட கொண்டேன்.
அச்சோ
நான் பொம்மேரிய நாய்க்குட்டியா தடவி கொடுக்குறதுக்கு? எனக்கு அழுகையை நிப்பாட்டு, எனக்கு அழுகையா வருது, அழுகையா வருதுடா, அழுகையா வருதுடா. அப்பாவை சமாதானப்படுத்து, அப்பாவை கொஞ்சி, அப்பாவுக்கு டாய்ஸ் கொடுக்குறா வழக்கண்ண. உன் ஆத்தாளுக்கு மட்டும் எல்லாத்தையும் கொடுக்குறீங்க, எதுவுமே. யோ, your mom அழுதா மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்க டாய்ஸ். Your father me.
அண்ணப்பா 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 சாத்மண்டி.
யார் இது? ஸ்பைடர்மேனா? வேணாம்.
அச்சோ,
அப்போ அம்மா ஊசி, அப்பா ஊசிட்டா.
உடச்சிட்டானா?
உடைச்சேனா? ஏய், நான் உடைக்கவே இல்லடா.
எவ்வளோ தைரியம் இருந்தா உடைப்ப நீ? ஆ, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும்.
ஏய், அது உடைய உடையாது.
அர்ஜுனோட பர்த்டே கிஃப்ட் உடச்சிட்ட நீ.
பர்த்டே கிஃப்ட்னா நான் கொடுத்ததுதான், ஆனா உடையல.
அம்மா எடுத்துக்கிட்டு
சரி, அப்பாவை எதுக்கு அழுவுறேன்னு கேளு. எதுக்கு அழுவுறீங்க?
முத்தேனி எடுத்துக்கிட்டு வா.
ஆ, கொடுத்துருமா.
ஓகே.
ம்.
எப்படி அப்பாவை சமாதானப்படுத்துவேன்?
அண்ணப்பா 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 அண்ணப்பா
எனக்கு ட்ரெயின் வேணாம், இது யானோட ட்ரெயின்.
அண்ணப்பா
யோ, அழுகையை கண்ட்ரோல் பண்றதுக்கு எதுக்கே ஸ்பைடர் மேனா எடுத்துட்டு வந்து கொடுக்குற?
டாய்ஸ் கொடுத்தா அழுகை நிப்பாட்டணும்ல
மேலே ஏறி வந்து என்னைய சமாதானப்படுத்த மாட்டியா நீ? ஏன் சமாதானப்படுத்த மாட்டியான்?
அர்ஜுன்.
அண்ணப்பா அண்ணப்பா.
யோ, நீர் யானை எதுக்கே அது? நீர் யானைலாம் வேணாம்.
அர்ஜுன், அர்ஜுன், அப்பாவை மேலே ஏறி போய் கொஞ்சம் அர்ஜுன், சரியா போயிடுவாரு.
வா, என்னை வந்து கொஞ்சம் அப்படின்னா தான் நான் அமைதியாவேன். என்னை வந்து கொஞ்சணும். ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். வேர்க்குது, வேமா வந்து கொஞ்சிடா.
கொஞ்சுங்க அர்ஜுன்.
கொஞ்சம்.
முத்து கொடு.
அப்பானா உனக்கு அப்பானா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
அப்பாக்கு முத்து கொடு, பாவம்ல.
பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
உள்ள பிடிக்கும்.
இவ்வளோ பிடிக்குமாடி? வா, அப்பா அப்பா கட்டி பிடிச்சிக்கோ வா. அம்மா கொடுத்துக்கோ, அம்மா கொடுத்துக்கோ. Thank you, thank you, thank you. என் செல்ல பிள்ளை பாருங்க, என் செல்ல பிள்ளை நான் அழுதாலுமே என்னை வந்து கண்ணை துடைக்கிறது, என்னை சமாதானப்படுத்துறது.
ஆமா, அது நல்ல புள்ளப்பா அது. நீ அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
நல்ல பிள்ளை. ஆமாம், இன்னும் 2 டெஸ்ட் இருக்கு, அதை பண்ணலாமா?
ம்.